சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஒரு நீண்ட ஹதீஸ் முஸ்னது அஹ்மதிலேயும் திர்மிதிலேயும் பதிவாகியிருக்கிற ஒரு ஹதீது. என்ன ஹதீஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் ரூஹு வாங்கப்படுகிற அந்த நேரத்திலிருந்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்ன ஒரு செய்தி. ஒரு முறை ஒரு அன்சாரி தோழர் ஒருவர் மரணித்து விடுகிறார். மரணம் ஏற்பட்டு விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் மற்ற தோழர்களும் அவரை ஜனாசா தொழுகையை நடத்தி முடித்துவிட்டு அடக்கஸ்தலத்திற்கு, கபர்ஸ்தானுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே போனாங்க, இன்னும் குழி வெட்டுற அந்த குழி வெட்டுகிற வேலை இன்னும் முடியலை. குழி அட பதம் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜனாசாவை அங்கே கபர்ஸ்தானுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஜனாசாவை இறக்கி வச்சுட்டு அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறாங்க. கிபிலாவின் திசை பார்த்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கஅபத்துல்லாவை முன்னோக்கி அமைதியாக உட்கார்ந்துருக்கிறாங்க. சஹாபாக்களும் அங்கே இருந்த சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், குழி வெட்டுற வரைக்கும் அமைதியாக இருப்போம்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சுற்றி அமர்ந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையுமே பேசலை, ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அந்த ஹதீதில் சொல்லப்படுகிறது, பறவை கூட்டங்கள் வந்து தலை மீது அமர்ந்தால் கூட அமரலாம். பறவைக்கு கூட ஏதோ மரங்க செடி கொடியெல்லாம் அப்படி இருக்குது, அதை போய் உட்காரலாம் எந்திரிக்கலாங்கிற அளவிற்கு எந்த அசைவும் இல்லாமல் எல்லா சஹாபாக்களும் அமைதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் மௌனத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள். கொஞ்ச நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தனது கரத்திலே ஒரு குச்சி ஒரு குச்சி ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த குச்சை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த பூமியை எப்படி கிளறி கொண்டு இருக்கிறாங்க, நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அமைதியாக இருந்தவங்க குச்சை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பூமியில் அப்படியே நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
சமயங்களில் நமக்கு கூட என்ன அந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற்படும். என்னன்னு சொன்னால், ஏதாவது சிந்தனையில் இருந்தோம்னு சொன்னால் ஒரு அமைதியான ஒரு சூழல், நம்ம ஒரு சிந்தனையில் இருக்கோம், எதை பற்றியோ நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் என்ன செய்வான்னு சொன்னால், அப்படியே பூமியில் என்ன செய்வான்னு சொன்னால் நம்ம விரலால் என்ன செய்வான்னு சொன்னால் ஏதாவது ஒரு குச்சி வச்சு இப்படி நோண்டிக்கிட்டு இருப்போம் அப்படியே. அதே போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்க, ஏதோ ஒரு சிந்தனையிலே அமர்ந்திருக்க அந்த பூமியை கிளறி கொண்டிருக்கிறாங்க சின்ன குச்சி. இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்க வானத்தை நோக்கி தலையை உயர்த்துகிறார்கள். உயர்த்தியவர்கள் மீண்டும் தலையை தொங்க விட்டுக் கொள்கிறார்கள். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க இரண்டாவது முறையாக தலையை வானத்தை உயர்த்துகிறார்கள். பார்வையை மேலே பார்க்கிறார்கள். பார்த்துட்டு மீண்டும் தலையை அப்படியே தொங்க விட்டு கொண்டார்கள். இப்படி மூன்று விதம் மூன்று முறை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் தலையை உயர்த்தவும் தலையை தாழ்த்தவுமாக இருக்கிறாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் ஏதோ ஒன்று நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மயான அமைதி. மயானம்தான் அது. அந்த மயானத்தில் ஒரு அமைதி, ரொம்ப அமைதியாக இருக்காங்க என்னன்னு சொல்ல. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஹதீதுடைய ஒரு இடைப்பகுதிக்கு வந்துடுறேன். இது ஒரு நீண்ட செய்தி, நீண்ட ஹதீது. குறைந்தபட்சம் இந்த ஹதீஸை சொல்லணும்னு சொன்னால் ஒரு நான்கு மணி நேரமாவது ஆகும். அந்த ஹதீஸை மட்டுமே சொல்கிறதுக்கு நமக்கு நாலு மணி நேரம் ஆகும். நான் சுருக்கமாக வந்துடுறேன். அதில் அந்த என்ன செய்றாங்கன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல செய்திகளை, ஒரு மனிதன் ரூஹ் வாங்குகிற போகிற அந்த நேரத்திலிருந்து மலக்குல் மௌத் அங்கே வருகிற அந்த நேரத்திலிருந்து செய்தியை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னிடத்துல இப்போதான் வஹி வந்தது, ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் வந்தார்கள்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்ன செய்திகளை கொடுத்தாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த செய்திகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அப்படி சொல்ல ஆரம்பித்து வருகிற பொழுது நான் பல செய்திகளை கடந்து வருகிறேன். அதில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால் ஃபயஅதீஹி மலக்கானி. இப்போ கபருக்கு வந்துட்டாங்க, கபருடைய செய்திகளை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மௌத்துடைய ஆரம்ப செய்தியை ஆரம்பித்து இப்போ அல்லாஹ்ட்ட அந்த ரூஹ் கொண்டு போகிறது, திருப்பி வர்றது, அந்த ரூஹ் அந்த உடலில் மீண்டும் உள்ளே புகுத்துறது, அவங்கள எழுப்பி உட்கா எல்லா செய்திகளையும் வரிசையாக சொல்லிட்டு இப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஃபயஅதீஹி மலக்கானி ஷதீதல் இன்திஹாரி, கடுமையாக அதட்டக்கூடிய ரெண்டு மலக்குகள் வந்தாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு ஹதீஸ்ல பார்த்தோம், அஸ்வதானி அஸ்ரகானின்னு சொல்லி ரெண்டு மலக்கு பார்த்தோம். எப்படின்னு சொன்னால் கடுமையாக நீல நிறமுள்ள கரு நிறமுள்ள ரெண்டு மலக்குகள் வந்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது அதே மலக்குகள் எப்படி எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அதட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படியே அதட்டலோடு அந்த ரெண்டு பேரும் அதட்டக்கூடிய அந்த மலக்குகள் வந்தாங்க. இப்போ என்ன ஹானிஹி, அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படி அதட்டினாங்க. கவரில் படுத்திருக்கிற படுக்க வச்சிருக்கிற அவர்கிட்ட ஒரு அதட்டல் அதட்டி எஞ்சி உட்கார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ யுஜிலிசானிஹி, ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க, எஞ்சி உட்காருன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த மையத் அப்படியே எழுந்து அமர்ந்தது.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மையத்து எழுந்து அமரும். அப்படி அமர்ந்த உடனே ஃபயகூலானி, அந்த மலக்குகள் ரெண்டு பேரும் கேட்கறாங்க, மண் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார்? எங்கங்க உலகத்துல இங்க இல்லை, உயிரோடு வாழும்போது இல்லை. இங்க கேட்டா என்ன செய்வாங்க? ஆளுக்கு ஒரு ரப்ப சொல்றான். நீங்க உலகத்துல பார்க்கிறோம், ஆளுக்கு ஒரு ரப்ப சொல்றான். அவன் என்ன எதை எதையோ கற்பனை பண்ணி வச்சிருக்கிறான். கற்பனைக்குரிய அந்த ரப்பை, அவனுடைய அந்த கடவுளை, அந்த இறைவனை நினைச்சுக்கிட்டு அதை சொல்லுகிறான். ஆனா கபூர்ல போய் அப்படி மாத்தி சொல்ல முடியாது. ஒண்ணு சொன்னா சரியா சொல்லுவான், இல்லைன்னா சொல்லாம விழிப்பான், முழித்து கொண்டிருப்பான். இப்போ அந்த மலக்கு ரெண்டு பேரும் கேட்கறாங்க, மண் ரப்புக்க. அப்படி கேட்ட உடனே ஃபயகூலு, அந்த எழுப்பி அமர வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஜனாசா, அந்த மையத்து சொல்லும், ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு, என்னுடைய ரட்சகன் அல்லாஹுவாக இருக்கிறான் என்று கபூர்ல என்ன செய்வாங்க, பதில் சொல்லுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மலக்குகள் அதோட விடமாட்டாங்க. ஃபயகூலானி லஹு வமா தீனுக்க, அந்த ரெண்டு ரெண்டு மலக்குகளும் திருப்பி கேட்கிறாங்க, உன்னுடைய மார்க்கம் என்ன, நீ எந்த மார்க்கத்துல, எந்த வழிய, எந்த தீன்ல நீ இருந்து உலகம் இருந்துட்டு வந்த, உன்னுடைய தீன் என்ன என்று கேட்கிற பொழுது ஃபயகூலு தீனி அல் இஸ்லாம். அப்ப அந்த மலக்கு சொல்லுவாங்க, அந்த கபூர்ல ஜனாசா எழுப்பி வைக்கப்பட்டிருக்கிற ஜனாசா அவங்க பேசுவாங்க, சொல்லுவாங்க, என்னுடைய மார்க்கம் இஸ்லாமாக, இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம் என்று அங்கே அவர்கள் பதில் சொல்லுவார்கள். ஃபயகூலானி லஹு, மீண்டும் அதட்டி கேட்பாங்க அவரிடத்துல, என்ன சொன்னா, மா தகூலு ஃபி ஹாதர் ரஜுலி, இதோ பார் இங்க ஒரு மனிதர் இருக்கிறார், இந்த மனிதரை பற்றி நீ என்ன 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 விளங்கி வைத்திருக்கிறாய், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்ல போகிறாய் இப்பொழுது என்று மீண்டும் அதட்டலோடு ஒரு கேள்வியை கேட்பாங்க. சொல்லுவாங்க, அல்லதி புஇஸ ஃபீக்கும், இவர் உலகத்திலேயே அனுப்பப்பட்டிருந்தார், அல்லாஹுவால் தூதுவராக அனுப்பப்பட்டிருந்தார் இவர், இந்த மனிதர், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்ல போகிறாய் என்று சொல்லி மீண்டும் அந்த அதட்டலோடு கேட்பாங்க. அப்ப சொல்லுவா, ஃபயகூலு ஹுவ ரசூலுல்லாஹ், இவர் அல்லாஹுடைய தூதர், இவர் அல்லாஹுடைய தூதர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தார். ஃபயகூலானி லஹு, திருப்பி மீண்டும் கேட்கப்படும், அவரிடத்துல கேட்கப்படும், மா அமலுக்க, நீ உலகத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த, உலகத்துல இருக்கும் பொழுது நீ என்னென்ன காரியங்களை செய்தாய் அப்படி கேட்க சொல்ல அவர் சொல்லுவாரு. ஃபயகூலு கரஅத்து கிதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை இந்த தூதுவர் கொண்டு வந்து கொடுத்திருந்தார், நான் அதை படித்துக் கொண்டிருந்தேன், அதை நான் ஓதிக்கொண்டிருந்தேன், அதை என்னுடைய வாழ்க்கையிலே நான் செயல்படுத்திக் கொண்டிருந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுவாரு. கரஅத்து கிதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய கிதாபை நான் ஓதினேன். ஆமன்து பிஹி, அவனை நான் ஈமான் கொண்டேன். எந்த கிதாபை கொடுத்தானோ அந்த ரப்பை நான் ஈமான் கொண்டேன், இந்த தூதரையும் நான் ஈமான் கொண்டேன். என்ன செய்வார்னு சொன்னா அந்த ஜனாசா அங்கே பேசும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
தத்து. அது மட்டுமில்லை, இந்த ரப்பையும் இந்த தூதரையும் இந்த மார்க்கத்தையும் நான் உண்மைப்படுத்தி கொண்டிருந்தேன். இதுதான் சரியான மார்க்கம், இவன் தான் ரப்பு, இவர்கள் தான் தூதுவர் என்று சொல்லி நான் உண்மைப்படுத்தி கொண்டிருந்தேன் என்று கபரிலே அந்த ஜனாசா சொல்லும் என்று சொல்லி அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மலக்குகளுக்கான பதில் இப்படி யார் சொல்ல முடியும் சொன்னா, யார் இந்த உலகத்திலே உண்மையாக அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டு குர்ஆனையும் சுன்னாவையும் தன்னுடைய வாழ்க்கையிலே வழிமுறையாக பின்பற்றி வாழ்ந்தார்களோ அவர்கள் இந்த பதிலை சொல்லுவார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். திருப்பி என்ன செய்யறான்னு சொன்னா அதோட விடலை, மீண்டும் வயன் ஃபயன் தஹிரு ஹூ, மீண்டும் அவர் அதட்டுவாங்க. மீண்டும் அதட்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மொதல் கேட்ட கேள்வியே முதல் சொல்லுவாங்க, முதல் என்ன கேள்வி கேட்டாங்களோ என்ன பதில் சொன்னாங்களோ, சமயங்கள்ல சரியாதான் சொல்றியா, நீ உண்மைதானா, நீ சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படி என்ன செய்வாங்க சமயங்கள்ல உலகத்துல கேட்கிறாங்கல்ல, அதே போல மலக்குகள் திருப்பி கேட்கிறாங்க, மண் ரப்புக்க ஒமா தீனுக்க, என்ன ஒன் the மண் ரப்புக்க ஒமா தீனுக்க என்று திரும்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மண் நபியுக்க என்ன செய்றாங்கன்னா திரும்ப அந்த கேள்வியை கேட்கிறாங்க. அப்படி கேட்ட உடனே அவரு திரும்ப அதையே பதிலை சொல்லுவார். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஹிய ஆஹிரு ஃபித்னத்தின் துஅரது அலல் முஃமினீன், மூமின்களுக்கு இறுதியான சோதனை இது, இறுதியான சோதனை, இந்த சோதனையிலே அவர் வெற்றி பெற்று விடுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபரிலே நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதற்கடுத்து என்ன என்பதை அந்த ஹதீஸ் தொடர்கிறது இன்ஷா அல்லாஹ். வாய்ப்பு இருந்தால் அல்லாஹ் நமக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்தால் அந்த ஹதீஸுடைய தொடரை நாம் அடுத்தடுத்த தினங்களில் சொல்லுவோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாளை கபரிலே நம்முடைய மலக்குகள் கேட்கிற அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லக்கூடிய நல்ல மூமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.